வணக்கம். விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூலை மாதம் என்ன மாதிரியான நல்ல பலன்கள் கிரகங்களால் ஏற்படும், என்ன மாதிரியான பிரச்சனைகள் கிரகங்களால் இருக்குது, அதிலிருந்து மீண்டு வருவதற்கான இறை வழிபாடு என்ன, இதை தான் நம்ம இப்போ சுருக்கமாக பார்க்க போகிறோம். முதல்ல உங்களுக்கு தெரியும், உங்களுடைய ராசிநாதன் விருச்சிக ராசிக்கு அதிபதி செவ்வாய் பகவான். அவர் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் உங்களுடைய கோச்சாரத்தில் பத்தாம் இடத்துல கேதுவோடு இருக்கார். இதெல்லாமே ஒரு பக்கம் நன்மை, உங்களுடைய அந்தஸ்து புகழ் கூடுவதற்கான வாய்ப்பு இது இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய ரெண்டாம் இடத்தை குரு சனி சேர்ந்து பார்க்குறாங்க. அப்படி இருந்தாலே மணி ரொட்டேஷன், ரெண்டாம் இடம் என்பது வனம், வருமானம், சம்பாத்தியம், கையில் இருக்கக்கூடிய பணம், இதெல்லாம் தான் சொல்கிறது. அப்போ இதெல்லாம் இருக்கான்னா பரவாயில்லாமல் இருக்குது. பட் உங்களுடைய ரெண்டாம் அதிபதி குரு எட்டில் இருக்கிறது, தேவையற்ற செலவினங்களும் உங்களுக்கு ஏற்படுவதற்கான வாய்ப்பு இதுவும் இந்த மாதத்தில் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய முயற்சிகள் எப்படி இருக்குது சுருக்கமாக பார்க்குறோம். அப்படி பார்க்கும்போது உங்களுடைய முயற்சி ஸ்தானாதிபதி சனி பகவான் உங்கள் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருக்கார். ஒரு பக்கம் உங்களுடைய முயற்சி ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. பொதுவாக சனி அப்படின்னாலே காலதாமதம்னு அர்த்தம், டிலேன்னு அர்த்தம், சோம்பேறித்தனம்னு அர்த்தம். நல்லா உங்களை பொறுத்த வரைக்கும் வரும் காலங்களில் சோம்பேறித்தனத்தை அவாய்ட் பண்ணுங்கள், சுறுசுறுப்பாக இருங்க, ஆக்டிவாக இருங்க. எவ்வளோ தூரத்துக்கு நீங்கள் ஆக்டிவாக இருக்கீங்களோ அவ்வளோ தூரத்துக்கு வாழ்க்கையில் சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. அது மட்டுமல்ல, இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பாராத பயணத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு, செல்வதற்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த உலகத்தில் நம்ம பிறந்த யாரையாவது நம்பித்தான் ஆகணும். இந்த மாதமும் அதே தான். நீங்கள் யாரையாவது நம்புங்க, ரொம்ப முக்கியம். மற்றவங்க சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளுங்க. நீங்களே சில முடிவுகள் எடுக்காதீங்க, அது உங்களுக்கு எப்பயுமே பாதகமாக இருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றவங்களுடைய அட்வைஸை கொஞ்சம் கவனித்து கேளுங்க. ஸோ இந்த மாதத்தில் நீங்கள் யாரோடெல்லாம் தொடர்பு கொள்ளணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட நேரடியான தொடர்பு கொள்ளுங்கள். இது அத்தனையும் உங்களுக்கு முக்கியம். ஸோ அது மட்டும் இல்லை, இந்த மாதத்தில் என்னுடைய ப்ராப்பர்ட்டி விற்கலை, சேல் ஆகலை, நல்ல விலைக்கு போகுமான்னு தெரில, எப்போ விற்கும் தெரில அப்படின்னு யாரெல்லாம் ஃபீல் பண்ணுறீங்களோ உங்களுக்கு உங்களுடைய ப்ராப்பர்ட்டி விற்பதற்கான வாய்ப்பு அல்லது அது சம்மந்தப்பட்ட பேச்சுவார்த்தைகள் அல்லது அக்ரிமெண்ட் போகிறதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய எஜுகேஷன், கல்வி எப்படி இருக்குது? பரவாயில்லாமல் இருக்குது.
கல்வியில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள், ரொம்ப முக்கியம். இந்த மாதம் அம்மாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. யாரெல்லாம் உற்பத்தி சார்ந்த துறையில் இருக்கீங்க, ப்ரொடக்ஷன் சைடில் இருக்கிறீங்க, உங்களுக்கு ப்ரொடக்ஷன் தந்தால் நல்ல சேல்ஸ் இருக்குது, ப்ராஃபிட் இருக்குது. அதனால் உங்களுடைய ப்ரா ப்ரொடக்ஷனை பொறுத்த வரைக்கும் நன்மை இருக்குது. இந்த மாதத்தில் உங்களுக்கு புதுசாக லவ் அஃபேர், காதல் விஷயங்கள் ஏற்படுவதற்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய லவ் ஏதோ ஒரு விதத்தில் சக்ஸஸ்ஃபுல் ஆகும். அது சக்ஸஸ் ஆகி மேரேஜில் முடிவதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. ஆல்ரெடி நீங்கள் லவ் அஃபேர்லேருந்து செப்பரேஷனில் இருந்தீங்கன்னா மறுபடியும் ரீயூனியன் ஆவதற்கான வாய்ப்பு இது இந்த மாதம் உங்களுக்கு உண்டு. ஸோ இந்த மாதத்தில் உங்களுடைய கரியர் எப்படி இருக்குது, ப்ரொஃபஷன் ஜாப் எப்படி இருக்குன்னு பார்க்குறோம். ஒரு பக்கம் உங்களுடைய ப்ரொஃபஷனுக்குரிய செவ்வாய் பத்தில் இருக்கார், இன்னொரு பக்கம் அவர் சூரியன் அவர் சுக்கிரன் சூரியனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் ஜூலை பதினாறுக்கு அப்புறம் உங்களுடைய வேலையில் நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் கவர்மெண்ட் சர்வீஸில் இருக்கலாம், ப்ரைவேட் செக்டாரில் இருக்கலாம், எனி அதர் ரெஃப்யூட்டட் கன்சர்னில் இருக்கலாம். எதில் வேணாலும் ஒர்க் பண்ணுங்கள், உங்களுடைய வேலையில் கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். என்ன உங்களுடைய கொலீக் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க, உங்களுடைய சுப்பீரியர் பெருசாக கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. இந்த வேலையில் நீங்கள் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலகட்டங்கள் இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் தான் ஓரளவுக்கு உங்களுக்கு ரிலீஃப் கிடைப்பதற்கான சூழ்நிலைகள் இருக்குது. அது வரைக்கும் நீங்கள் எந்த சர்வீஸில் இருந்தாலும் வேலையை அடக்கி வாசிங்க, எல்லாரோடையும் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணி போங்க, பொறுமையாக மற்றவங்கள்ட்ட பேசுங்க, டீல் பண்ணுங்கள். இது ரொம்ப முக்கியம். இல்லைன்னா உங்களை அறியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உங்களுடைய ஜாபில் உங்களுக்கு இருக்குது. பெருசாக ப்ரொமோஷன் வரல, இன்க்ரிமெண்ட்டு, போனஸோ, அரியர்ஸோ வரலன்னு ஒரி பண்ணாதீங்க. ஜாப் இருக்கான்னு மட்டும் பாருங்கள். இது இந்த மாதத்தில் ரொம்ப முக்கியம். இந்த மாதம் உங்களுடைய பிஸ்னஸ் எப்படி இருக்குது? பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் தான் நல்லா இருக்குது. அது வரைக்கும் உங்களுடைய பிஸ்னஸில் பெரிய பிரச்சனைகள் இருக்குது, லாபம் கிடைக்கலாம் தடை இருக்குது. ஒருவேளை உங்களுடைய பிஸ்னஸில் நீங்கள் யாரையாவது பார்ட்னர்ஷிப் சேர்த்து பண்ணிங்கன்னா பார்ட்னர் லாபத்தை அடைவார், நீங்கள் நஷ்டமடைவதற்கான வாய்ப்பு, அல்லது அவருக்காக நீங்கள் உழைக்க வேண்டிய சூழ்நிலைகள் இது அத்தனையும் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய மன வாழ்க்கை ஓரளவுக்கு பரவாயில்லைன்னு தான் சொல்லணும். எது எப்படி இருந்தாலும் உங்களுடைய ஒன்பதாம் இடத்துல புதன் இருக்கிறது உங்களை பொறுத்த வரைக்கும் ஹையர் எஜுகேஷன் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் உண்டு. உங்களுடைய வெளிநாட்டு தொடர்புகள் அத்தனையும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு ஃபேவரபுளாக இருக்கும். ஃபர்தராக நீங்கள் ஹையர் ஸ்டடிக்காக அதர் ஸ்டேட் போகணும்னு நினைக்கிறவங்க, அதர் கண்ட்ரி போகணும்னு நினைக்கிறவங்க, அல்லது அப்ராடோ மூவ் ஆகணும்னு நினைக்கிறவங்களுக்கு அதுக்கான வாய்ப்பு நிறையா உண்டு. யாரெல்லாம் செகண்ட் மேரேஜுக்கு ட்ரை பண்ணுறீங்களோ தாராளமாக ட்ரை பண்ணுங்கள், நல்லது நடக்கும்.
உங்களுடைய அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் இந்த மாதம் ரொம்ப கவனமாக இருங்க. அது மட்டுமல்ல, யாரெல்லாம் வந்து பாஸ்போர்ட் விசா எதுவும் அப்ளை பண்ணி வெயிட் பண்ணிகிட்ருக்கீங்களோ கிடைப்பதற்கான சூழ்நிலைகள். நான் பெரிய லெவலில் எக்ஸ்போர்ட் பண்ணுறேன் அல்லது இம்போர்ட் பண்ணுறேன், என்னுடைய ஏற்றுமதி இருக்குள்ள பணம் அவுட்ஸ்டாண்டிங் இருக்குது வருமாங்கிறவங்களுக்கு பணம் இன்ஸ்டால்மெண்ட்டில் வர்றதுக்கான சூழ்நிலைகள் இது அத்தனையும் உங்களுக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் உங்களுடைய பத்தாம் இடத்துல செவ்வாய் கேது இருக்கார். ஆக இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் யாரெல்லாம் வந்து பெரிய லெவலில் அரசாங்கத்தால் காரியத்தை எதிர்பார்த்து காத்துட்ருக்கீங்களோ நடக்கும், நடப்பதற்கான சூழ்நிலைகள் உங்களுக்கு உருவாகும். அது மட்டும் இல்லை, பெரிய லெவலில் நான் இண்டஸ்ட்ரியலிஸ்ட்டாக வரணும், தொழில் முனைவோராக வரணும், ஒரு ஸ்டார்ட் அப் கம்பெனி ஆரம்பிக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கு அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இந்த மாதம் பதினாறாம் தேதிக்கு அப்புறம் இருக்குது. ஆல்ரெடி நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன், எனக்கு எப்படி இருக்குங்கிறவங்களுக்கு பரவாயில்லாமல் இந்த மாதத்தில் இருக்குது. ஸோ மெயினாக இந்த மாதம் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஷிப்பை மெயின்டைன் பண்ணுங்கள். நல்ல நட்பு வட்டாரம் உங்களை விட்டு பிரிவதற்கான வாய்ப்பாளர் அவர்களை விட்டு நீங்கள் பிரிய வேண்டிய சூழ்நிலைகள் இருக்குது. நீங்கள் உங்களுடைய மூத்த சகோதரர் இருக்காங்க அல்லது சகோதரி இருக்காங்க, அவங்க விஷயத்துலையும் கவனமாக இருங்க. இல்லைன்னா அவர்களால் நமக்கு மன வருத்தங்கள் ஏற்பட்டு விலகும். இதுவும் இருக்குது. மெயினாக இந்த மாதம் உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் குழந்தைகள் உங்களை விட்டு பிரிய வேண்டிய காலம், குழந்தைக்காக செலவு பண்ண வேண்டிய காலம், அவர்களால் வெளியே சொல்ல முடியாத பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ண வேண்டிய காலம், இதெல்லாமே உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள். ஸோ இந்த மாதத்தில் பெருசாக ஷேரில் எதாவது பண்ணலாமா அப்படின்னா வேண்டாம், அடக்கி வாசிங்க. ட்ரேடிங் பண்ணுறது, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறது, மியூச்சுவல் ஃபண்டில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, லாட்ரி டிக்கெட்டில் எதாவது வாங்குறது, இது எல்லாமே நமக்கு யூக வணிகங்கள் எல்லாமே ஃபேவரபுளாக இருக்கிற மாதிரியான ஒரு தோற்றத்தை கொடுக்கும். சுமாராக இருக்குது. அதனால் எல்லாம் ரொம்ப பொறுமை நிதானமாக இருங்க. குறிப்பாக இந்த மாதத்தில் நீங்கள் அரசியலில் இருக்கீங்கன்னா இந்த மாதம் பதினாறாம் தேதி வரைக்கும் ரொம்ப கவனமாக இருங்க. எதிரிகளால் உங்களுக்கு தேவையற்ற பிரச்சனைகள், மன வருத்தங்கள், போராட்டங்கள் உண்டு. நீங்கள் ஸ்போர்ட்ஸில் இருக்கீங்கன்னா பதினாறாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு அவார்ட்ஸ் அண்ட் ரிவார்ட்ஸ் கிடைப்பதற்கான வாய்ப்பு, நல்ல ஒரு ரெக்கக்னைஸ் உங்களுக்கு செட்டப் ஆகிறதுக்கான சூழ்நிலைகள், இது அத்தனையும் உங்களுக்கு விளையாட்டுத் துறையில் இருக்குது. இந்த மாதம் நீங்கள் இறை அருளை பெரிய லெவலில் கூட்டுங்க. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். யாரெல்லாம் பெருசாக பிஸ்னஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த மாதம் ஏதோ ஒரு விதத்தில் கை கொடுத்தாலும் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகம் ஒர்க் அவுட் ஆனால் மட்டும்தான் பெரிய லெவலில் நீங்கள் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணுறதுக்கான சூழ்நிலைகள் இருக்குது. இந்த மாதம் உங்களுடைய நான்காம் இடத்துல ராகு, உங்களுடைய உடல் ஆரோக்கியம், அம்மாவுடைய உடல் ஆரோக்கியம், அப்பாவுடைய உடல் ஆரோக்கியம், இந்த மூணுலேயுமே இந்த மாதம் கவனமாக நீங்கள் இருங்க. சின்ன பிரச்சனைலாம் நல்ல டாக்டரை கவனித்து பாருங்கள். இது அத்தனையும் உங்களுக்கு ரொம்ப முக்கியம். ஸோ இந்த மாதத்தில் எங்கெல்லாம் சிவாலயங்கள் இருக்காங்கெல்லாம் இருக்கக்கூடிய பிரம்மாவுடைய வழிபாடு ரொம்ப முக்கியம். பெருமாள் ஸ்தலத்தில் இருக்கக்கூடிய கருடாழ்வாரா நல்லா கும்பிட்டு வாங்க. இந்த மாதம் எங்கெல்லாம் முருகன் இருக்காரோ அவரை நல்லா வழிபாடு பண்ணுங்க. குறிப்பாக சித்தர்களுடைய ஜீவ சமாதி சந்தர்ப்பம் இருந்தால் போயிட்டு வாங்க. உடல் ஆரோக்கியம் நன்கமையும், வேலையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் குறையும். நன்றி, வணக்கம்.